வாலி படத்துக்கே டஃப் கொடுக்கற அளவுக்கு அண்ணன் மாதிரியே இருக்க தம்பி பண்ண வேலையால பொண்டாட்டி, போலீஸ்காரங்க, கோர்ட்டு, அவரோட வேலை பார்த்த ஆபீஸ்னு எல்லாருமே அதிர்ச்சியாகி ஆடி போயிருக்காங்க. சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்த 59 வயசான பழனி பார்க்கறதுக்கு 62 வயசான அவரோட கூட பிறந்த அண்ணன் பன்னீர்செல்வம் மாதிரியே இருந்திருக்கார். ஒழுங்கா படிக்காம ஊரை சுத்திட்டு இருந்த பழனி அண்ணன் மாதிரியே இருக்கிறதால அண்ணனுடைய சர்டிபிகேட்ஸ்லாம் பயன்படுத்தி வேலையில சேர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாம அண்ணனுடைய பேரை வச்சு லூர்து மேரின்ற பெண்ணையும் காதலிச்சு 2002ல கல்யாணம் பண்ணியிருக்கார். இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிற நிலையில கணவன் சித்திரவதை செய்யறாருன்னு 2018ல கோடம்பாக்கம் காவல் நிலையத்துல லூர்து மேரி புகார் கொடுத்திருக்காங்க. அண்ணன் பேரை பயன்படுத்தினதால அண்ணன் பன்னீர்செல்வங்கிற பேர்லயே வழக்கு விசாரணையெல்லாம் நடந்து 3 வருஷம் தண்டனையும் கொடுத்த அப்புறமா பழனி தலைமறைவாகிட்டார். அவருக்கு பதிலா உண்மையான பன்னீர்செல்வமான பழனியோட அண்ணனை போலீஸ் பிடிக்க அப்புறம் அவர்கிட்ட விசாரணை நடத்தி ஒரு வழியா தலைமறைவா இருந்த தம்பியை பிடிச்சாங்க. கடைசியில தான் இத்தனை வருஷமா அண்ணன் பேரை பயன்படுத்தி பழனி ஏமாத்திட்டு இருந்தது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு.